தூக்கு தண்டனை ஏற்கனவே இருந்தது ஆயில் தண்டனை ஏற்கனவே இருந்தது இப்போ இதில் எதை எடுத்திருக்கிறாங்க பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த சட்டம் கொடுமையாக இருந்தது இப்போ நாங்கள் மாத்திருக்கோம் சொல்கிறாங்கல்ல எந்த கொடுமையை நீக்கியிருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல சொல்லுவாங்க எல்லா தண்டனை பிரிவுகளையும் பிரிவுகளை மட்டும்தான் மாற்றிருக்கிறாங்க ிய அரசங்க சட்டத்தில் மக்களின் அடிப்படை உரிமை என்று முதல் உரிமையாக இருக்கிற பேச்சுரிமை இதற்கு எதிராக நாங்கள் ஒரு சட்டத்தை ஏற்ற முடியும் நீங்கள் அரசை விமர்சித்தால் உங்களை கைது செய்ய முடியும் அப்படின்னு வந்து ஒரு எச்சரிக்கையை வச்சிருக்கிறேன் நாங்க ஒன்னும் ரிமாண்ட் பீரியட் எல்லாம் எக்ஸ்டென்ட் பண்ணல சார் ஏற்கனவே இருக்கிற ரிமாண்ட் பீரியட் தான் பதினஞ்சு நாள் அந்த பதினஞ்சு நாளை இவங்க நாற்பது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அறுபது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்கிறாரு இது ஒரு அடிப்படையான ஒரு சட்டறிவே இல்லாத ஒரு உள்துறை அமைச்சர் பேசுகிறாருன்னா அரசாங்கத்துக்கு கேள்வி கேட்கிறீங்க அப்போ உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் உங்களை டெரரிஸ்ட் ஆக்ட்டில் சேர்த்து தனி சட்டத்தில் போட்டு என்னையை விசாரிக்க விடணுமாங்கிறத யார் நிறுவ யார் டிசைட் பண்ணணும்னு இந்த சட்டம் சொல்லுதுன்னா டிஎஸ்பி டிசைட் பண்ணலாம் தான் இல்லைப்பா இவனை போட்டு டேரி சாக்கில் உள்ள தள்ளிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டா டிஎஸ்வி சொல்லிட்டாருன்னா வேலை முடிஞ்சிடுது உங்களை சாதாரண சட்டத்தில் டீல் பண்ணாமல் அந்த சட்டத்தில் டீல் பண்ணுவோம் காம்ரேட் டாக்கிஸ் நேர்களுக்கு வணக்கம் ஒன்றிய அரசுடைய அவசர முயற்சியில் ஜூன் ஒன்றாம் தேதி மூன்று குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கு பொதுவாக வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு பில் வந்து ஒரு ஆக்டாக மாறுறதுக்கு முன்னாடி அதுக்கு இடையில் நிறையா எதிர்கட்சிகளுடைய ஆளுங்கட்சிகளுடைய விவாதங்கள் நடக்கும் இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஸோ இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி நம்மளோட பேசுகிறதுக்கு இணையிறது திரு திருமூர்த்தி அவர்கள் வணக்கம் ஒன்றிய அரசு இதை வந்து அவசரமாக கொண்டு வந்திருக்கு இதை இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவசரமாக வந்து அதை ஏற்றுக்கிறீங்களா இல்லை ஒரு சட்டம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒரு வீடு வந்து ஒழுகுது எலி வருது பாம்பு வருது அதில் இருக்கிற ஓட்டைகளை அடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் என்னென்ன ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்து அதை பராமரித்து பணி செஞ்சு அந்த வீட்டை அப்படியே வச்சிருக்கிறது தான் சரி ஆனால் இந்த ஒட்டுமொத்த வீட்டையே இடிப்பேன் அப்படின்னு சொன்னா இந்த ஒட்டுமொத்த வீட்டை இடிப்பதற்கு முன்பாக அந்த யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய அனுமதியோ இல்லை அவர்களுடன் ஒரு ஆலோசனையை நடத்த வேண்டியது ஒரு இயல்பா இருக்கிற ஒன்று இப்போ ஒட்டுமொத்த இந்திய நாட்டின் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கிற ஒரு முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை அதுவும் நேரடியாக மக்கள் சார்ந்த விஷயமாக மக்களால் தினமும் பின்பற்றப்படக்கூடிய ஒரு சட்ட நடவடிக்கை இதில் இவ்வளவு அவசரம் தேவையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி நீங்கள் சொன்னீங்க அவசரமாக கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த மூன்று சட்டங்களையும் நாங்கள் திருத்தப் போகிறோம் என்று அறிமுகப்படுத்தி பேசினார் எந்த சூழலில் பேசினாருன்னா இதில் விவாதம் நடந்ததா அப்படின்னா விவாதம் நடக்கலை நூற்றி நாற்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியை சார்ந்தவர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ண பிறகுதான் இந்த சட்டத்தை ஒரே நாளில் நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று அறிவித்தார்கள் இப்போ இதில் இருக்கிற சாதக பாதக அம்சங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து கூட இந்த நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படவில்லை ஒன்று ரெண்டு எதிர்க்கு இந்த சட்ட திருத்தங்கள் அப்படிங்கிறது இருக்குது எந்த நோக்கத்திற்காக நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியன் பீனல் கோட் ஏற்கனவே இருக்குது அது தமிழில் அழகாக இந்திய தண்டனை சட்டம் பெயர்லேயே பதில் இருக்கும் இந்திய தண்டனை சட்டம் நீங்கள் ஒரு குற்றம் பண்ணிங்கன்னா அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்கிறது இந்திய தண்டனை சட்டம் இது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது அப்போ அதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்திய தண்டனை சட்டத்தில் திருத்தங்கள் இல்லையா சமூக மாற்றத்திற்கு ஏற்றவாறு அல்லது அன்றாடம் நடக்கிற பிரச்சனைகளில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ஒரு பிரச்சனை நடந்தால் எப்படி இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி பத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் நடந்தால் இந்த பிரச்சனை எப்படி இருக்கும்ன்றத பற்றி அறிஞர்களோ அல்லது நீதிமன்றமோ கவலைப்படலையா அப்படின்னா கவலைப்பட்டுருக்குறாங்க பல திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க ஆனால் மூலத்தை யாரும் மாற்றினதில்லை ஒரு குற்றத்திற்கு என்ன தண்டனைன்னு சொல்கிறது இந்திய தண்டனை சட்டம் அந்த குற்றத்தை எப்படி போலீஸ் கையாளணும் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட அல்லது குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் ஒரு குற்றத்தை விசாரிக்கும் பொழுது நீதிமன்றங்கள் எப்படிப்பட்ட நடைமுறைகளை கையாளணும் அப்படின்னு சொல்கிறது தான் குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் ரொம்ப எளிமையாக வச்சுருந்தாங்க இப்போ அதை மாற்றிருக்கேன்னு சொல்கிறாங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னா இப்போ பாரதிய நியாய சங்கீத் கரெக்டு அதே போல் வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குற்றவியல் நடைமுறை சட்டம்னு எளிமையாக நீங்கள் சொல்லிடலாம் ஃபேர்லேயே விளக்கம் இருக்கும் என்ன சொல்கிறாங்க பாரதிய நகரிக் சுரக்ஷ சங்கீத் அப்படின்னு சொல்கிறாங்க பொதுவாக எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கணும்னு ஒரு நடைமுறை இருக்குது அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகள் என்னவெல்லாம் இருக்கோ அதுலெல்லாம் வந்து சட்டம் இருக்கலாம் ஆனால் ஆங்கிலம் பொது மொழியாக பயன்படுத்தப்பட வேண்டும் எல்லா மாநிலத்திலும் பல்வேறு மொழி பண்பாடு கலாச்சாரம் இருக்கிறதால ஆங்கிலம் ஒரு பொது மொழியாக இருந்தால் எல்லோராலும் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்குன்றதால அதை சொல்கிறாங்க ஆனால் சமஸ்கிருத வார்த்தையை ஏன் கொண்டு வராங்கிறது தான் இப்போ கேள்வி சமஸ்கிருதம் அட்டவணையால் அங்கீகரிக்கப்பட்ட இந்தியாவில் மொழியா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி அது இல்லை அப்போ ஏன் சமஸ்கிருதத்தை சொல்லி இந்த சட்டங்களை அழைக்க முற்படுகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல இப்போ வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப எளிமை இப்போ மூணு சட்டங்கள் வந்துருச்சு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் இந்த புது சட்டத்துக்கு கீழே கையாளுவாங்க ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்ன அப்படின்னா ஜூன் முப்பத்தொன்று இரவு பன்னிரெண்டு மணி வரை நடைபெற்ற குற்றங்களை எல்லாம் பழைய ஐபிசி பழைய சிஆர்பிசி பழைய எவிடன்ஸ் ஆக்ட் படி தான் நீங்கள் கையாளணும் அப்போ இதுவரை நிலுவையில் இருக்கிற வழக்குகளுக்கு நீங்கள் அந்த ஆக்டை தான் ரிலே பண்ணணும் இனிமேல் வர்ற குற்றங்களுக்கு இந்த சட்டத்தை பண்ணணும் பொதுவாக குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் குற்றம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு வழிவகுக்கணும் இனிமேல் நடைபெறாமல் இருக்க அல்லது குற்றவாளிகளை சீர்திருத்துவதற்காகத்தான் இருக்கணும் இதுதான் குற்றவியல் அடிப்படையான சட்டங்களினுடைய நோக்கம் நீங்கள் இரண்டு சட்டம் கொண்டு வந்தனுடைய விளைவு என்ன இருக்குன்னா ஒரு தவறாக குற்றவாளி ஒரு தவறு செஞ்சுட்டாருன்னா இல்லை இல்லை நான் இதை வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணலை அவங்க தான் தாமதமாக இதை காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க ஒரு வாரத்திற்கு முன்னே நடத்தப்பட்ட குற்றங்கள் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருந்தா குற்றவாளி குற்றம் செஞ்சாரா இல்லையா என்பதற்கு பதிலாக குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமா கிடைக்கக்கூடாதா என்பதற்கு பதிலாக இது எப்போ நடந்ததுங்கிற கேள்விக்கு போயிடுவாங்க இப்போ இந்த புதிய சட்ட திருத்தங்களால் விரைவில் நீதி கிடைக்கும் என்று ஒன்றிய அரசு சொன்னாங்க விரைவில் நீதி கிடைக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது இது ஒரு இரு சட்ட நடைமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு குழப்பத்தை தான் உண்டு பண்ணுங்கிறதான் என்னுடைய அடிப்படையான முதன்மையான காரணம் இல்லை இப்போ ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா என்ன சொல்கிறாரு அப்படின்னா நாங்கள் வந்து இந்தியன் பீனல் கோடுன்னு சொல்லப்படுற பழைய சட்டம் பிரிட்டிஷாரோட சட்டம் வந்து இதோட ரொம்ப கொடுமையாக இருக்குது அதனால இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை மாற்றி அமைச்சிருக்கோம் அவ்வளோதான் அதில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை இப்போ பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டம் கொடுமையாக இருந்தது இப்போ நாங்கள் மாற்றிருக்கோன்னு சொல்கிறாங்கல்ல எந்த கொடுமையை நீக்கியிருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல சொல்லுங்கள் கைதுக்கான காரணம் கைது எப்படி பண்ணணும் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யணுன்னா போலீஸ்காரங்க எப்படி நடந்துக்கணும் குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும் குற்றத்திற்கான தண்டனை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த எல்லா சட்டங்களுமே இப்போ தண்டனைகள் மிக கடுமையாக இருக்குன்னா தூக்கு தண்டனை ஏற்கனவே இருந்தது ஆயுள் தண்டனை ஏற்கனவே இருந்தது இப்போ இதில் எதை எடுத்துருக்குறாங்க மரண தண்டனை வந்து இந்தியாவில் ஒழிக்கப்பட வேண்டும்னு ஒரு பெரிய கோரிக்கை இருக்குது எனவே நாங்கள் மரண தண்டனையை ஒழிச்சிட்றோம் அப்படின்னு எடுத்துருக்குறாங்களா ஆயுள் தண்டனை மிகவும் வந்து ஒரு மனிதனை மாற்றுவதற்கு பதிலாக ஆயில் முழுக்க சிறையில் வச்சா என்ன அர்த்தம் இது ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி இல்லை அப்படிங்கிற கருத்தை நாங்கள் ஏற்றுக்குறோம்னு ஆயுள் தண்டனை எடுத்துருக்குறாங்களா இல்லையா எல்லாம் அப்படியே இருக்கு எந்த கடுமையான தண்டனையும் அவங்க எடுத்திருக்கிறாங்க எல்லா தண்டனை பிரிவுகளையும் பிரிவுகளை மட்டும்தான் மாற்றிருக்குறாங்க அட்டம் மர்டர் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பிரிவு திருநாட்சி ஒன்று இருந்ததுன்னா அந்த பிரிவுக்கு பதிலாக இன்னொரு பிரிவு செக்ஷனை மாற்றிருக்குறாங்க முன்ன ஒரு ஒரு பிரிவாக இருந்தது ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஆரம்பித்து உதாரணத்துக்கு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒரு ஒரு பிரிவுகளெல்லாம் நீக்கிட்டு அந்த எல்லா சொற்றோடரையும் பிரிவு இரண்டுக்கு கீழே ரெண்டில் சப் கிளாஸ் ஒன் ரெண்டில் சப் கிளாஸ் டூ ரெண்டில் சப் கிளாஸ் த்ரீனு போட்டு எல்லாத்தையும் குறைச்சிரு இதை தான் குறைச்சிருக்குறாங்க அவங்க வேறு என்ன குறைச்சிருக்கிறாங்க தண்டனைகள் மாற்றப்படவில்லை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் ஏற்கனவே இல்லாத சில புதிய குற்றங்களை தான் இணைச்சிருக்கிறாங்க ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு அரசை விமர்சிப்பதற்கோ அரசினுடைய திட்டங்கள் மக்கள் நலனுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கிற உரிமை ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு உண்டு சமூக இயக்கங்களுக்கு உண்டு எதிர்கட்சியாக இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு உண்டு ஒரு கிரிட்டிசிசம் இருந்தால் தான் ஒரு நாடு நல்லாயிருக்கும் எனவே ஹார்ட் வேட் பிரேக் நோ போன்ஸ் என்று உச்சநீதிமன்றம் ஒரு புகழ்பெற்ற வழக்கில் சொன்னாங்க கடுமையான வார்த்தைகளை அரசாங்கத்திற்கு எதிராக உபயோகிக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் குற்றம் நீங்க நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது நீங்கள் திருந்துவதற்கோ அல்லது அதை விமர்சனமாக எடுத்துக்கொண்டு அதை மாற்றிக்கொள்வதற்கோ உங்களுக்கு ஒரு வழியாக தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் யாரெல்லாம் இந்த தேசத்துறோக வழக்கில் போட்டாங்க அப்படிங்கிறது இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் மக்களுக்காக போராடுகிறவர்களை அப்புறம் விஞ்ஞானிகளாக இருந்து மக்களின் நலனுக்காக போராடுகிறவர்களை சமூக நல ஆர்வலர்களாக இருக்கிறவர்களை அல்லது இந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எதேச்சதிகார போக்கை கேட்கிறவர்களாக இருக்கிறவர்களுக்கு அதுக்கப்புறம் இந்த அரசினுடைய திட்டங்கள் மக்கள் நலனுக்கு எதிராக இருக்குதுன்னு விமர்சித்தாங்கன்னா விமர்சித்து இயக்கம் நடத்தினார்கள் என்றால் ஸ்டான் சுவாமி அப்படி தான் இது பண்ணாங்க எத்தனையோ முற்போக்கு இடதுசாரி சிந்தனையாளர்களை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க அந்த பிரிவுகளுக்கு கீழே இப்போ அந்த பிரிவு செல்லாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இன்றைக்கி நிலுவையில் இருக்குது ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்குறாங்க ஒன் ஃபிஃப்டி டூ என்கிற புதிய பாரதிய நியாய சங்கீத் அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக செஞ்சிங்கன்னா சப்பர்சிவ் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வார்த்தையை இந்தியாவின் ஒற்றுமைக்கு எதிராக அல்லது இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிராக யூனிட்டிக்கு எதிராக இன்டெக்ரிட்டிக்கு எதிராக எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு எதிராக ஒருவேளை டிமானிட்டிசேஷன் வந்தபொழுது இந்த சட்டம் அமுலில் இருந்திருந்ததுன்னா நீங்கள் அதாவது தி பண மதிப்பிழப்பை எதிர்த்து குரல் கொடுத்த அனைவரும் இந்த பிரிவுகளின் கீழ் கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருப்பார்கள் ஏன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதார சீர்திருத்தத்துக்காக நாங்கள் இதை அறிவிக்கிறோம் அதை எடுத்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க எனவே உங்களை நாங்கள் கைது செய்கிறோம் என்று சொல்லியிருப்பார்கள் சரி கைது செய்யுங்க என்ன பனிஷ்மெண்ட்டு ஆயுள் தண்டனை பனிஷ்மெண்ட்டு அல்லது ஏழு ஆண்டுகள் ஒரு கடுமையான தண்டனையை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் தேச துரோகம் இந்திய தண்டனை சட்டத்திலிருந்து எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரிவு என்கிற கருத்தை உள்வாங்கிக் கொண்டு ஏன் அரசாங்கம் இதை கூடாது அப்படின்னு ஒரு கருத்து நிலுவையில் இருக்கும் பொழுது அதை மறைமுகமாக புதிய சட்டத்தில் அதனுடைய ஆக்கி வைடராக்கி எதையெல்லாம் இதில் கொண்டு வந்து இணைக்க முடியுமோ அப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு சுதந்திரமாக இருக்கிற நாட்டில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மக்களின் அடிப்படை உரிமை என்று முதல் உரிமையாக இருக்கிற பேச்சுரிமை இதற்கு எதிராக நாங்கள் ஒரு சட்டத்தை ஏற்ற முடியும் நீங்கள் அரசை விமர்சித்தால் உங்களை கைது செய்ய முடியும் அப்படின்னு வந்து ஒரு எச்சரிக்கையை வச்சிருக்காங்க இதனால் பயந்து போய் மக்கள் நல ஆர்வலர்கள் இருந்துருவாங்கன்னு நான் சொல்லலை ஆனால் கேள்வி கேட்க வேண்டும் என்கிற எண்ணமோ அல்லது ஒரு அரசை ஒரு நல்ல நோக்கத்திற்காக மக்கள் நல அரசை நிறுவுகிற ஒரு அரசாக ஒரு அரசு இருக்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் நினைக்கிற சமூக நல ஆர்வலர்கள் முற்போக்குவாதிகள் இயக்கங்கள் இவர்களை எல்லாம் அச்சுறுத்துவதாக தான் இந்த பிரிவை நான் பார்க்குறேன் அவங்களுக்கு எதிரான எளிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன் சட்டத்தை எவ்வளவு எளிமையாக அவர்கள் செய்கிற தப்பை இதில் வகைப்படுத்திட முடியுமோ அவ்வளவு வகைக்குள்ளான விளக்கங்களை கொண்டதாக இருக்குது ஆனால் காவல் விசாரணைக்கு அப்புறம் அறுபது நாளைக்குள்ளேயே வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை கிடச்சிடும் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து சாதகமான விஷயம் அதாவது இது ஒன்றும் புதுசாக இல்லை எனக்கு ஒன்றும் புரியல இப்போது இந்த புது சட்டத்தை கொண்டு வந்ததில் தான் இது இருக்கா ஏற்கனவே இருக்கிற குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழில் ஆயுள் தண்டனை மரண தண்டனை தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா இதற்கு தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக நீங்க குற்றப்பத்திரிக்கையை தாக்கல் பண்ணணும் இந்த ஆயுள் தண்டனைக்கு கீழே இருக்கல தண்டனைகள்லாம் டென் இயர்ஸ் ட்வெண்ட்டி இயர்ஸ் செவன் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் டூ இயர்ஸ் ஒன் இயர்ஸ் இந்த மாதிரி இருக்கிற குற்றங்களுக்கு அறுபது நாட்களுக்குள்ளே நீங்கள் குற்றப்பத்திரிக்கையை தாக்கல் பண்ணணும் இது இதெல்லாம் இன்றைக்கி புதுசாக வந்ததா இதுதான் ஏற்கனவே இருக்கு அந்த அறுபது நாட்கள் காலவரையறை வைத்ததை அறுபது நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து புலன் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணினா தான் பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்கும் சரி அப்படி நடக்கலை நடக்கிறதுக்காக போலீஸ் மிஷினரிக்கோ அல்லது அரசு இயந்திர நடவடிக்கையை மேற்கொள்ளுகிற அதிகாரிகளுக்கு ஏதாவது செக் அண்ட் பேலன்ஸ் வச்சிங்களா இத்தனை ஆண்டு காலமாக அது நடக்கலையா அறுபது நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும் சில கேசஸில் சில குற்றங்களுக்கு தொண்ணூறு நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் ஆனால் நடக்கலை என்ன காரணம் இதை தவறு செய்கிற அதிகாரிகள் மேலே நம்ம வந்து பொறுப்பை ஒப்படைப்போம் அவங்க மேலே லைபிலிட்டியை கிரியேட் பண்ணுவோம் ரெஸ்பான்சிபிலிட்டியை க்ரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மெக்கானிசத்தை கொடுத்துருக்கீங்களா இல்லையே இன்னும் சொல்லப்போனால் பிரிட்டிஷ்காரங் காலத்தில் இருந்த கொடுமையை விட கொடுமைகள் குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறதே தப்பு அப்போ இருந்த கொடுமையை விட கொடுமை அதிகமாக்கி இருக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன் காரணம் என்னென்னா அப்போது ஒருத்தவரை கைது செய்தால் அவரை மேக்ஸிமம் எவ்வளோ நாள் நீங்கள் டீட்டெயின் பண்ணலாம் அறுபது நாள் தொண்ணூறு நாள் வச்சுருக்கலாம் அறுபது நாளுக்குள்ள குற்றங்களுக்கு முதல் பதினைந்து நாளுக்குள்ள தான் நீங்கள் வந்து போலீஸ் கஸ்டடியை எடுக்க முடியும் கஸ்டடியை ரெண்டு வகையாக இருக்கு ஒன்று ஜுடிஷியல் கஸ்டடி இன்னொன்று போலீஸ் கஸ்டடி போலீஸ் கஸ்டடிங்கிறது உங்களை ஒரு உண்மையை வரவேற்பதற்காக அல்லது அந்த குற்றம் எப்படி நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்காக அல்லது அந்த குற்றத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்காக அந்த குற்றம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்காக போலீஸ் நினைச்சா போலீஸ் கஸ்டடியில் ஒரு அக்யூஸ்டாக எடுக்கலாம் ஜுடிஷியல் கஸ்டடிங்கிறது அரசாங்கம் ஜெயிலு இருக்கும் நீங்கள் போகலாம் அங்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கும் போலீஸ் கஸ்டடிங்கிறது போலீஸு உங்களை டீல் பண்ணுவோம் எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணுவாங்க அந்த போலீஸ் கஸ்டடியை கைது செய்த முதல் நாளிலிருந்து முதல் பதினைந்து நாளுக்குள்ள தான் எடுக்கணுன்னு சொல்லி பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் வந்ததற்கு பிறகு அது உறுதிப்படுத்தப்பட்டது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் கிடையாது நாற்பது நாள் அறுபது நாள் காலவரறை முதல் பதினைந்து நாள்னு இருக்குல்ல இன்றைக்கூட அமித்ஷா பாராளுமன்றத்தில் நேற்று பேசிருக்காங்க நாங்கள் ஒன்றும் ரிமாண்ட் பீரியடெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணல சார் ஏற்கனவே இருக்கிற ரிமாண்ட் பீரியட் தான் பதினஞ்சு நாள் இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க நாற்பது நாள் அறுபது நாள் மாற்றிட்டோன்னா அப்படிலாம் நாங்கள் மாற்றிலையே பதினஞ்சு நாள் தான் சார் இருக்கு அந்த பதினஞ்சு நாளை இவங்க நாற்பது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அறுபது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்கிறாரு இது ஒரு அடிப்படையான சட்டறிவே இல்லாத ஒரு உள்துறை அமைச்சர் பேசுகிறாருன்னு அர்த்தம் சட்டம் என்ன சொல்லுது அறுபது நாளைக்குள்ளே ஒருத்தரை கைது பண்ணிட்டா அறுபது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் அவர் ஜாமீன் கேட்கலாம் இதுவே நீங்கள் ஜாமீன் கேட்கும் பொழுது முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளே கேட்டிங்கன்னா அந்த ஜாமீனை மறுப்பதற்கு ஒரு காரணம் சொல்லலாம் அரசு வழக்கறிஞர் கஸ்டடி பீரியடே இன்னும் முடியல அவரை போலீஸ் காவலுக்கு எடுக்கணுமா வேணாமாங்கிறத எங்கள் போலீஸ்காரகிட்ட கேட்டு நான் சொல்லணும் ஒருவேளை இந்த வழக்கில் அவர் போலீஸ் காவலுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெயில் கொடுத்துட்டீங்கன்னா எங்களால் எடுக்க முடியாது எனவே பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் பெயில் தரக்கூடாதுன்னு அவர் அப்போஸ் பண்ணணும் இது ஒரு தார்மீக காரணம் அரசு வழக்கறிஞருக்கு உண்டு இப்போ அவர் என்ன சொல்லுவார் நாற்பது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் நான் எடுக்கலாம் அறுபது நாளைக்குள்ளே எப்போ வேணாலும் நான் கஸ்டடி எடுக்கலாம் இப்போ நீங்கள் பெயில் கொடுத்துட்டா நாங்கள் எப்படி கஸ்டடி எடுப்போம் அப்போது வினை பெயில் இஸ் ரைட் ஜெயில் இஸ் அண்ட் எக்ஸாம்ஷன் வி ஆர் கிருஷ்ணகிர சொன்னார் இதை மாற்றுவதன் மூலம் வினையை உங்களுக்கு மறுக்கிறாங்க ஒன்று எப்போ வேணாலும் போலீஸ் வந்து கஸ்டடி உங்களை எடுக்கலாம் அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய உரிமை மறுக்கப்படுதா இல்லையா அப்படிங்குறதான் இது மேலும் கொடுமைக்கு தான் வழிவகுத்திருக்கக்கூடிய ஒன்றும் கொடுமையை குறைப்பதற்கெல்லாம் கிடையாது அவர் ஒரு சட்ட அடிப்படை அறிவே இல்லாமல் இது ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு அதற்கு அங்கே இருக்கிற எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க சட்ட அறிஞர்கள் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க மக்கள் நல ஆர்வலர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அவங்க இதற்கெல்லாம் பதில் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு வ வரும்போது நம்ம பொதுவாக படங்கள்லாம் பார்த்துருப்போம் இது வந்து என்னோட ஏரியா லிமிட்டுக்கு இடையில வர்றது இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் தட்டி கழிக்கிறத பார்த்துருக்கோம் இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் வந்து என்னன்னா எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இமெயில் மூலமாகவும் பதிவு பண்ணிக்கலாம்னு கொண்டு வந்திருக்காங்க இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது சார் நிர்பயா கொலை வழக்கு நடந்ததற்கு பிறகு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டதற்கு பிறகு நிர்பயா வழக்கில் உச்சநீதிமன்றம் சொன்னது ஜீரோ எஃப்ஐஆர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க நீங்கள் வந்து அண்ணா நகரில் இருக்கிறீங்க அல்லது பாரீஸில் இருக்கிறீங்க அல்லது திருவல்லிக்கணியில் இருக்கிறீங்கன்னா திருவள்ளிக்கணியில் சம்பவம் நடந்ததுன்னா திருவல்லிக்கணி காவல் நிலையத்தில் தான் நீங்கள் வந்து புகார் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் எங்கே கொடுத்தாலும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து அதற்கு உரிய காவல்துறை அதிகாரி எங்கே இருக்கோ அங்கே அனுப்பணுன்றது ஏற்கனவே இருக்குது இது ஒன்றும் புதுசாலாம் வந்தது கிடையாது அது எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அதை எப்படி வந்து கையாண்டிருக்கிறாங்க அதை இன்னும் விரைவாகவும் எளிமையாகவும் மக்கள் பயன்படுத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகள் செஞ்சுருக்கலாம் அந்த வழிமுறைகளை கொண்டு வந்துருந்தால் நீங்கள் சொல்கிறது சரி அதற்கெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை புதிது புதிதுன்னு சொல்கிறது பேர் புதிது பிரிவுகளை கீழே மேலே போட்டிருக்குறீங்க வேறு எந்த புதிதும் கிடையாது குற்றவியல் சட்டங்கள் எல்லாமே வந்து குற்றம் செய்கிறவங்க தண்டனை அனுபவிக்க போகிறவங்களுக்கு தான் பொதுமக்கள் இதிலையும் ஏன் வந்து இப்போ இதை பற்றி கவலைப்படணுன்னு ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க பொதுமக்கள் ஏன் கவலைப்படணுன்னா நீங்கள் உங்களை வந்து வழக்கில் பொய்யா இணைச்சிக்கிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் இந்த புதிய சட்டம் செஞ்சிருக்கு இதில் ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னு ஒரு சாப்டரை இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க எத்தனையோ வழக்குகளில் புய்யா வழக்குகளை அப்பாவி மக்கள் மேலே போடுறாங்க நீங்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறீங்க இயல்பாக கேட்குறீங்க இத்தனை நாளாக தண்ணி வந்தது தண்ணி வரல நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம் நானும் பட்டா வாங்குறதுக்காக வந்து மூணு மாதமா என்னை கண்டுக்க மாட்டுறாங்க எங்கள் ஊருக்கு ரோடு வேணும்னா பல நாட்கள் போராடுறோம் எங்கள் பசங்க படிக்க முடியல லைட்டு வரலை நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு சாலை முறையில் நடத்துகிறோம் அப்படின்னா நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறீங்கன்னு அர்த்தம் அரசாங்கத்துக்கு எதிராக போகிறான்னீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன சாவரங்கட்டிக்கு கீழே உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணலாமே அப்படி அரெஸ்ட் பண்ணும் பொழுது பொதுமக்கள்னு சொல்லப்படுகிற அல்லது மற்றவர்களின் உரிமைகளுக்காக பாடுபடுகிற இந்த அப்பாவி பொதுமக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க அவர்களுக்காகவும் சேர்த்து தான் நம்ம பேசுகிறோம் அந்த அடிப்படையில் தான் பொதுமக்களும் இதில் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம் இன்னொன்று பொதுவாக இந்தியாவில் குற்றங்கள் எப்படி நடக்குது சின்ன சின்ன சொத்து பிரச்சனைக்காக குப்பை கொட்டுறதுல இந்தியாவில் அப்படிப்பட்ட வழக்குகள் தான் நிறையா வருது என்னையா பிரச்சனை ரெண்டு பேரும் குப்பை போட பொழுது அந்த குப்பை அவர் வீட்டுக்கு முன்னாடி விழுந்துருதுங்க அந்த குப்பையை அவர் எடுக்கலைன்னு அவர் கேட்டார் ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டாங்க அடிச்சுக்கிட்டாங்க அவருக்கு மண்டை உடஞ்சிடுச்சி சரி இதுக்கெல்லாம் வந்து இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுதுன்னா மூன்று ஆண்டுகள்லேருந்து ஏழு ஆண்டுகள் வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது அப்போது ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போடுறாங்க நீங்கள் இந்த ரோடை தாண்டி போகக்கூடாதுங்க நாங்கள் வந்து எட்டு வழி சாலைக்கு வந்து இடம் எடுக்கிறோம் சார் சார் இது எதிர்ப்பு அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்ப அரசாங்க திட்டத்துக்கு நீங்க முட்டுக்கட்டையா இருக்கிறீங்க அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வரது முட்டுக்கட்டையா இருக்கீங்க அரசாங்கத்தை கேள்வி கேட்குறீங்க அப்போ உங்களை வந்து அரசு பண்ணலாம் மூன்று ஆண்டுகளில் இருந்து ஏழு ஆண்டுகள் வரை என்ன சொல்றோம்னா எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றோம் ஒரு கணவன் மனைவி தகராறு மேட்ரிமோனியல் மோடியல் டிஸ்பியூட் குழந்தா இருப்போம் பேசு ஒரு சிவில் பிரச்சனை வாங்கல் பேசு இந்த மாதிரி மூனியல் ஃபேமிலி மணி டிரான்சாக்ஷன் சிவில் ப்ரொஃபைலாக இருக்கிற கேஸ் எல்லாம் பேசி என்கொயரி பண்ணி அப்புறம் எஃப்ஐஆர் போடு ஆனால் அடிச்சிட்டான் காயம் இருக்கு அல்லது காக்னசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க கைது செய்யக்கூடிய குற்றம் புலன் விசாரணை செய்யக்கூடிய குற்றங்கள் இதற்கெல்லாம் உடனடியாக எஃப்ஐஆர் போடணுயா நீங்கள் தாமதமே படுத்தக்கூடாது கூடாது ஆமாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ இருக்காங்க ஆனால் உங்களை கட்டையால் அடிச்சிட்டேன் உங்களுக்கு ஒரு நாலு தையல் இருக்குது இதுக்கு என்ன பண்ணிட்டுன்னா மேக்சிமம் செவன் இயர் தான் அப்போது போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அதெல்லாம் முடியாதுப்பா டிஎஸ்பிகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன் பதினாலு நாள் எனக்கு கால அவகாசம் இருக்குது இந்த கால அவகாசத்தில் நீ பண்ணியா அவன் தப்பு பண்ணானான்னு நான் பார்த்து டிசைட் பண்ணிட்டு சொல்கிறேன் நீ போ அப்படின்னு சொன்னான் நிலம என்ன ஆகும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக சட்டமா சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்காக சட்டமா தான் கேள்வி ஒன்று ரெண்டு அடித்த குற்றவாளி பெரிய ஆள் பணக்காரன் அதிகார பலமிக்கவேன் அவருக்கு அதிகாரியாக தெரியும் சார் நான் தான் சார் பார்த்து முடிச்சிருங்க சார் அப்படின்னா இந்த பார்ப்பா விசாரிச்சிட்டேன்ப்பா விசாரணையில் என்ன தெரிய வருது அவர் ரெண்டு பேர் சாட்சி சொல்கிறாங்க நீ தான் அடிச்சிருக்கான்றான் மாம்பேர்லேருந்து எஃப்ஐஆர் போடுவேன் என்ன நடக்கும் யாருக்கு வந்து சட்டம் இதாக இருக்குது அப்போ போலீஸ் அதிகாரிகளுக்கு கூடுதலான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்திய இறையாண்மைக்கு ஊர் விளைவிக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க இதெல்லாம் டெரரிசாக்கில் கொண்டு வராங்க இயல்பாக சொன்னது தான் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறது எழுதுறது சித்தரிக்கிறது அதாவது பேசுகிறது எழுதுறது இப்போ வீடியோக்களில் கார்ட்டூனாக நீங்கள் போடுறது அல்லது வீடியோ ஒன்று போட்டிங்கன்னா கூட அதுவெல்லாம் இந்த பிரிவுகளில் உள்ளடக்கப்பட்டிருக்கு சரி கம்ப்ளைண்ட் வந்துடுச்சு இந்த கம்ப்ளைண்ட்டை இந்த பாரதிய நியாய சங்கீத் சட்டத்துலையே நான் டீல் பண்ணணுமா இல்லை உங்களை டெரரிஸ் ஆக்ட்டில் சேர்த்து தனி சட்டத்தில் போட்டு என்னையை விசாரிக்க விடணுமாங்கிறத யார் நிறு யார் டிசைட் பண்ணணும்னு இந்த சட்டம் சொல்லுதுன்னா டிஎஸ்பி டிசைட் பண்ணலான்ட்டாங்க அப்போது ஒரு மேல்மட்ட அதிகாரி ஒரு டிஎஸ்பிக்கு நீதிமன்றங்களுக்கு நிகரான ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க இல்லைப்பா இவனுக்கு போட்டு டெரரிஸ் ஆக்ட்டில் உள்ள தெளிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டா டிஎஸ்பி சொல்லிட்டாருனா வேலை முடிஞ்சிடுது உங்களை சாதாரண சட்டத்தில் டீல் பண்ணாமல் அந்த சட்டத்தில் டீல் பண்ணுவாங்க ரெண்டு கை விளங்கக்கூடாதுன்னு பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ பொதுமக்கள் வந்து கேட்குறாங்க எங்களுக்கு என்ன பிரச்சனை சாதாரண ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்ட்ரு அவரை நீங்கள் போட்டு போட்டு கூட்டு போகிறீங்க அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும் குற்றங்கள் குற்றங்களை தடுப்பதற்காகவும் அல்லது குற்றவாளிகளை சீர்மைப்படுத்துவதற்காகவும் சிலது குற்றங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்காகவும் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் விரைவான நீதி கிடைக்கணும்னு கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இப்போது இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் ஏற்கனவே இருக்கிற வழக்குகளை முடிப்பாங்களா வருகிற புதிய வழக்குகளில் புதிய வியாக்கணத்தை வழக்கறிஞர்கள் பேசி புதிய வியாக்கணத்தை நீதிமன்றம் கொடுத்து ஒரு ஒரு சட்டப்பிரிவுகளுக்கும் என்ன இதற்கு பதில் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி இதெல்லாம் ஒரு பெரிய குழப்பத்தை தான் உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து இப்போ புதிய குற்றவியல் சட்டத்தில் வழக்கறிஞர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு என் நீதிபதிகளுக்கே வந்து விழிப்புணர்வு இருக்கா ஆ அது ஒரு கேள்வி நல்ல கேள்வியாக தான் இப்போ வரும் இனிமேல் தான் ஏற்கனவே இருக்கிற சட்டத்திலே பல பிரச்சனைகள் இருக்குது எல்லாவற்றுக்கும் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புகளை தான் கொடுக்குறோம் ஒரு கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் எனக்கு தெரிந்து இந்த சட்டங்கள் குறித்து காவல் அதிகாரிகளுக்கோ அல்லது காவல் உயர் அதிகாரிகளுக்கோ அல்லது கீழமை நீதிமன்ற நீதிபதிகளுக்கோ அல்லது வழக்கறிஞர்கள் சங்கங்களுக்கோ இவங்க நேரடியாக இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க மக்கள் தான் நீதிமன்றத்திற்கு வராங்க ஆனால் இதையெல்லாம் கையாளுகிற இடத்துல இந்த மூன்று பேர் இருக்கிறாங்க காவல்துறை இருக்குது நீதித்துறை இருக்குது வழக்கறிஞர்கள் இருக்காங்க இவர்களுக்கு போதிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டதா இந்த சட்டங்களை பற்றி கொண்டு செல்லப்பட்டதானா இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அதனால தான் சங்கங்கள்லாம் போராடுறாங்க அதனால தான் சங்கங்கள்லாம் எங்களை கலந்து அலசிக்கணும்னு கோரிக்கை விடுக்குறாங்க எல்லாத்தையும் நாங்கள் டெக்னாலஜியாக மாற்றுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க எத்தனை கிழமை நீதிமன்றங்களில் நீங்கள் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் கோர்ட்டுக்கான ஏற்பாடை செஞ்சுருக்கிறீங்க எத்தனை நீதிமன்றங்களில் வந்து அதற்கான தொழில்நுட்ப வசதியோடு இருக்குது எத்தனை கிராமங்களில் கிராம மக்கள் அல்லது இந்த நீதிமன்றத்திற்கு வந்து போகிறவர்கள் வந்து இதோட பெரிய அக்கௌண்டன்ஸாக இருக்காங்க இல்லையே அப்போது நாங்கள் வந்து விசி கொண்டு வந்துட்டோம் எனவே வந்து நீதி விரைவாக கடத்துறோன்னா அது எப்படி நீதி விரைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான் வழக்கறிஞர்களோட போராட்டத்துக்கு மத்தியில் சட்டம் வந்து அமலுக்கு வந்துடுச்சு இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் இதற்கு பிறகு இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு நடைமுறை சிக்கல்கள் வரும் இப்போ நேற்று இன்று பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கைகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது கீழமை நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது நடைமுறை சிக்கல் என்ன வரும்னா இந்த அஃபன்ஸு நான் இன்னைக்கு பண்ணலை போகலை அப்படிங்கிற பிரச்சனையாக எடுப்பாங்க பழைய சட்டத்தில் நீங்கள் வந்து விசாரிக்கப்படணுமா புதிய சட்டத்தில் விசாரிக்கப்படணுமாங்கிற ஒரு கேள்வியை பிரைமா பிரைமரியாக ஒரு கேள்வியை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று இந்த சட்டங்கள் தான் இனிமேல் நாட்டில் இருக்கப்போடுது அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த சட்டத்தை கற்றுக்கொண்டு இந்த சட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துவதற்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும் இல்லை என்றால் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை இதிலலாம் லீகல் எக்ஸ்பர்ட்ஸை வந்து இணைச்சி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள்லாம் இருக்காங்க திறமையானவர்கள்லாம் அவர்கள் இருக்காங்க வழக்கறிஞர்கள் எவ்வளோ சட்டவியல் வல்லுநர்கள் இருக்கிறாங்க இவர்களையெல்லாம் இணைத்து இதில் எது இதெல்லாம் சரி எது இதெல்லாம் பாதகமாக இருக்குது இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தால் இன்னும் எளிமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆலோசித்து ஒரு முடிவுக்கு அரசாங்கம் வந்ததுன்னா நல்லாயிருக்கும் இந்த ரெண்டு வழிதான் இருக்குது ஒன்று இதை பின்பற்றணும் இல்லைனா அரசாங்கம் இதை வந்து இடைக்காலமாக நிறுத்தி வைக்கணும் இந்த ரெண்டு வழியில ஏதாவது ஒரு வழி தான் நம்ம செய்ய முடியும் நிறைய பகிர்ந்துட்டீங்களா நன்றி நன்றி நன்றி